ஏசாயா ஆறாவது அதிகாரம் அஞ்சு ஆறு, அஞ்சு ரெண்டு ஒன்பது வரை வாசிங்க.
அப்பொழுது நான், ஐயோ, அதமானேன், நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்த உதடுள்ள மனுஷன்,
அப்பொழுது நான் ஐயோ அதமானேன், ஆ? அசுத்த உட உத உதடுள்ள மனுஷன்
அசுத்த உதடுள்ள ஜனங்கள் நடுவிலே வாசமாயிருக்கிறேன்.
நடுவிலே வாசமாயிருக்கிறேன்.
சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்றான்.
ராஜாவே, ஆ ம்
அப்பொழுது சேனாதிபதிகளில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையிலே பிடித்த குறட்டால் நெருப்புத் தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து அதனால் என் வாயைத் தொட்டு, இதோ, இது உன் உதடுகளைத் தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவ- நிவர்த்தியானது என்றான்.
ம் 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 ம்
பின்பு, யாரை நான் அனுப்புவேன்? யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தைக் கேட்டேன்.
ம் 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 ம்
அதற்கு நான், இதோ, அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். அப்பொழுது அவர், நீ போய் இந்த ஜனங்களை நோக்கி, நீங்கள் காதார கேட்டும் உணராமலும் கண்ணார கண்டு அறியாமலும் இருக்கிறீர்கள் என்று சொல்.
ம் ம் சரி, ஆமென். நம்ம இந்த நாலஞ்சு வசனத்தில் நம்ம வாசிக்கும்போது ரொம்ப தியானிக்க போனால் நமக்கு புரியும்படியாக கொஞ்சம் தியானிச்சுட்டு போவோம் ஒவ்வொரு வசனங்களை. ஆமென். இந்த மனுஷன் அசுத்த உட உதடு உள்ளவனாக இருந்தான். ஆமென். என்ன உதடு? அசுத்த உதடு உள்ளவனாக இருந்தான். அப்போ பரிசுத்தம் இல்லாதவனை தான் இருந்தான். ஆமென். அப்போ அந்த ஜனங்களும் எப்படி இருந்தாங்க? அசுத்த உதடு உள்ளவங்களாக இருந்தாங்க. அப்போ ஆண்டவர் இந்த மனுஷனை தெரிஞ்செடுத்து போக்கு சொல்கிறாரு. எப்படி? தகுதியற்ற பாத்திரமாக இருந்த ஒரு மனுஷனை தகுதியற்றவர்கள் மத்தியில் அவர் இந்த மனுஷனை சீசனாக தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து ஊழியத்துக்கு அனுப்புகிறார். ஊழியத்துக்கு அனுப்பும்போது தரிசனம் பெற்றவனாக போகிறான். எப்படி? தரிசனம் பெற்றவனாக போகிறான். தரிசனத்தை பெறாமல் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறோம்னா அது பெரிய உபத்திரவம் பாடு. எந்த ஊழியத்துக்கு நம்ம போகிறோமோ அதை குறித்த ஒரு தரிசனம் நமக்கு இருக்கணும். ஆமென். முட்டையை எழும்பி இணைஞ்சிடப்படாது, ஓடிடப்படாது. அப்போ என்ன செய்யணும்? ஆண்டோடைய சீசனை எப்படி இருக்கணும்? தரிசனம் பெற்றவர்களாக இருக்கணும். ஹல்லேலூயா. ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பது ஒன்று. ஒன்று கொரி ஒன்று கொரிந்தியர் ஒன்பது ஒன்று.
அப்போஸ்தலன் அல்லவா?
நான் அப்போஸ்தலன் அல்லவா?
நான் சுயாதீனன் அல்லவா?
நான் சுயாதீனன் அல்லவா?
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நான் தரிசிக்கவில்லையா?
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நான் தரிசிக்கவில்லையா?
கர்த்தருக்குள் நீங்கள் என் கிரியையாய்
அப்ப ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய ஆண்டவருடைய ஆண்டவருடைய சீசர்கள் எப்படி இருக்கணுமா? தரிசனம் பெற்றவர்களாக இருக்கணுமா? ஹல்லேலூயா. ரெண்டாவது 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 தகுதி. உன் முதல் தகுதி என்னது? ஆண்டவருடைய தரிசனம் பெற்றவர்களாக இருக்கணும். ஒன்றாவது தகுதி. ரெண்டாவது, முழுமையான ஆத்தும பாரம் உள்ளவராக இருக்கணுமா? ஆமே. ரெண்டாவது தகுதி என்ன? ஆண்டவருடைய சீசனை யாரு? மூலிகை ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று பெற்று ஆண்டவருக்கு கிருபையா அவருடைய அப்ப துணிக்கையை அவருடைய அவருடைய சரீரத்தை இரத்தையும் பானம் பண்ணுகிறவன் ஃபர்ஸ்ட்ல என்ன செய்யணும்? தரிசனம் பெற்றவனாக இருக்கணும். ரெண்டாவது என்ன செய்யணும்? ஆத்தும பாரம் உள்ளவர்களாக இருக்கணும். என்ன செய்யணும்? ஆத்தும பாரம் உள்ளவர்களாக இருக்கணும். ஏசாயா ஐம்பத்தி மூணு பத்து. ஏசாயா ஐம்பத்தி மூணு பத்து வாசிங்க. ஏசா
கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாக்கி
கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாக்கி
அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார்.
பாடுகளுக்கு உட்படுத்தினார்.
அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக
அவருடைய ஆத்துமா குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும்போது
ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாய் இருப்பார்.
சந்ததியை கண்டு
கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும்.
வாய்க்கும். ஹல்லேலூயா. ஒரு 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 பாரம், ஒரு ஆத்தும பாரம் உள்ளவர்களாக இருக்கணும். ஆமென். ஹல்லேலூயா. ஆத்தும பாரம் உள்ளவர்களாக இருக்கணும். கலாத்தியர் நாலு பத்தொன்பது பாருங்க. அவன் ஒரு பாரம், ஒரு பாரம் அவனுக்கு இருந்தது. ஹல்லேலூயா. ஒரு பாரம் இருந்தது. அப்ப தேவனுடைய சீசனாக இருக்கிற பிள்ளைகள், தேவனுக்கு மூழ்கி ஞானஸ்தானத்தை பெற்ற பிள்ளைகள், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்ற பிள்ளைகள் எப்படி இருக்கணும்? ஒரு பாரம் உடையவர்களாக இருக்கணும். ஹல்லேலூயா. மூச்சு கேட்கக்கூடாது. கீழே இருத்து, கீழே இருத்து, கீழே இருத்து, கீழே இருத்து, கீழே இருத்து, கீழே இருத்து. ஆ ஹல்லேலூயா. அவர் பாரம் தேவனுடைய உடன்படிக்கை மூலிகை ஞானஸ்தானத்தை எடுத்து பரிசுத்தாவியை பெற்ற பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுமா? ஒரு பாரம், ஒரு பாரம் இருக்கணுமா? அவன் சொல்றான், கர்ப்ப வேதனையா இருக்கிறேன். ஆத்துமாக்களை குறித்து என்ன செய்கிறானா? அவனுக்கு ஒரு கர்ப்ப. ரோமர் பத்தாவது அதிகாரம் எத்தனாவது வசனம் வாசித்த? கலாத்தியர் நாலு பத்தொன்பதுனா இனி வாசி பார்ப்போம். ரோமர் பத்து ஒன்று.
சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே
சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்படும் பட வேண்டும் என்பதே
என் இருதயத்தின் விருப்பமும்.
என் இருதயத்தின் விருப்பம். பாருங்க, ஒரு பாரம் பவுலுக்கு என்ன செய்து? ஆத்துமாவை குறித்த ஒரு பாரம். அப்ப தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற நீங்கள், ஆண்டவருடைய உடன்படிக்கையாகிய மூழ்கி ஞானஸ்தானத்தை எடுத்த நீங்கள், ஒரு பாரம் வேணும். ஆத்துமா பாரம் வேணும். ஆத்துமா பாரம் இல்லாமல் சும்மா இந்த சக்கச்சோளையை தின்ன மாதிரி இயேசுவை ரத்தத்துக்கு பதிலாக அப்பத்தையும் தின்னு சும்மா நல்ல திராட்சை ஜூஸ் குடித்த மாதிரி ஜூஸையும் குடிச்ச அல்ல. ஆமென். கேக்குதா ராஜசிங்? அல்ல. ஆமென், ஹல்லேலூயா. ஒரு பாரம் இருந்துகிட்டே இருக்கணும். ஆமென். நமக்கு என்ன பாரம் இருக்குது? மனைவியை குறித்து புருஷனாருக்கு ஒரு பாரம், புருஷனை குறித்து மனைவிக்கு ஒரு பாரம். இந்த உலகத்தில் அதுதானே இருக்கு. ஆ இல்லையா? இந்த பாரம் இருக்கப்படாது. என்ன பாரம் இருக்கணும்னா ஆத்துமாவை குறித்த பாரம். ஆண்டவருடைய இரத்தத்தையும் ஆண்டவருடைய சரீரத்தையும் புசித்து பானம் பண்ணுங்கிறவங்களுக்கு என்ன பாரம் இருக்கணும்? ஆத்தும பாரம் இருக்கணும். அதனால புருஷன் பொண்டாட்டிக்கு பாசம் இல்லாமல் இல்லை, நம்ம பாரம், நம்ம சிந்தனை, நம்ம யோசனை எல்லாம் அடுத்து எப்படி ஒரு ஆத்மாவை இப்போ சம்பாதிக்கிறது, ஒரு ஆத்மாவுக்கு எப்படி கொடுக்கறது, ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரே ஒரு ஆத்மா தாருங்கப்பா, புதிய ஆத்மா தாருங்கப்பா என்று ஒரு பாரம் இருக்கணும். அவருடைய ரத்தத்தையும் அவருடைய சரீரத்தையும் நம்ம உட்கொள்கிறோம்னா, நமக்குள்ளே வைக்கிறோம்னா நமக்கு இந்த பாரம் தான் இருக்கணும். இல்லைங்கி ஜீவ விருட்சத்தின் கனி நமக்கு அல்ல. நமக்கு என்ன கனி கிடைச்சோம்? நன்மை தீ எஸ் நன்மை தீமை அறியத்தக்க கனி தான் கிடைச்சோம். ஜீவ விருட்சத்தின் கனி நமக்கு இல்லை, அது நமக்கு உகந்ததல்ல. ஜீவ விருட்சத்தின் கனியாகிய இயேசுடைய சரீரத்தை மாம்சத்தை புசிக்கிறோம்னா நம்ம இயேசுகிட்ட இருந்த பாரத்தில் கொஞ்சம் இருக்கணும். இருக்கணுமா வேண்டாமா? பாடு இல்லாதவன் பரலோகத்துக்கு போக முடியாது. பாடு வருதுன்னா கர்த்தர் நமக்கு முத்திரை தாராருன்னு அர்த்தம். முத்திரைன்னா ஸ்திரப்படுத்துறாருன்னு அர்த்தம். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஜப ஜீவிதம் இல்லாத வாழ்க்கை அது தரித்திர, அதாவது அது பெரிய உபத்திரவத்தில் கொண்டு விடுமா. ஆமென். ஜபம் சொல்லுங்களேன், ஜபம் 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 ஜெயம் பெறணுமெங்கி ஜப ஜெயம் பெறணுமெங்கி ஜபம் பண்ணணும். ஆமென். அப்போ ஜப ஜீவிதம் இல்லாத ஒரு வாழ்க்கை அது குழப்பம்தான். ஆமென். ரோமருக்கு எழுதின புஸ்தகம் பதினஞ்சு முப்பத்தி ரெண்டு. ரோமர் பதினஞ்சு முப்பத்தி ரெண்டு.
நீங்கள் தேவனை நோக்கி செய்யும்
ஆ, நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபங்களில் நான் போராடுவது போல நீங்களும் என்னோடு கூட வேண்டுமென்று.
ஜெபங்களில் நான் போராடுவது போல நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமும் ஆவியானவருடைய அன்பின் நிமித்தமும் உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ ஆ புரியுதா உங்களுக்கு? பவுலு கெஞ்சி கேட்குறான், ஜெப ஜீவிதம் வேணும். குடும்பத்தில் ஜெபம் இல்லைங்கி குழப்பம் வருது, ஜெபம் இல்லைங்கி எதெங்கிலும் ஒரு வழியில் சாத்தான் சண்டையை கொண்டு வருவான். ஹல்லேலூயா. நாலாவது, ஃபர்ஸ்டில் என்னது? தேவ தரிசனம் இருக்கணும். யாருக்கு? சீசர்களுக்கு. சீசர் யார்? மூலிகை ஞானஸ்தானம் எடுத்தவங்களுக்கு. முதல்ல என்ன இருக்கணும்? தேவ தரிசனம் இருக்கணும், ஆத்தும பாரம் இருக்கணும், ஜெப ஜீவிதம் இருக்கணும். உலகத்தால் கரைப்படாதபடி நல்ல ஜீவிதம் உள்ள உடையவர்களாக இருக்கணும். அப்போ உலகத்தால் கரைப்படாது. நான் அதை அதை விட உலகத்தாரால் தேவனுடைய நாமம் தூசிக்கும்படி நம்ம நடக்கப்படாது. ஆமென். உலகத்தாரால் தேவனுடைய நாமத்தை தூசிக்கும்படி என்ன செய்யப்படாது? நம்ம நடக்கப்படாது. ஆமென். அப்போ உலகத்தாரால் கரைபடாதபடி நல்ல ஜீவியம் உடையவராக இருக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று ஒன்று. ஒன்று கொரிந்தியர் பதினொன்று ஒன்று.
நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல
நான் இயேசுவை பின்பற்றுகிறது போல
நீங்களும் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள்.
பின்பற்ற. அப்ப இயேசு எப்படி கரை இல்லாத ஒரு வாழ்க்கை, அதாவது அசுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாரோ அதே போல பவுல் வாழ்ந்தானா அதே போல நீங்களும் பின்பற்றுங்கன்னு சொல்லி. அப்போ உலகத்தாருடைய முறையின்படி வாழாத நம்முடைய பரிசுத்த நல்ல ஜீவிதத்தை உடைய பிலிப்பு எழுதின புஸ்தகம், பிலிப்புக்கு எழுதின புஸ்தகம் மூணாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
சகோதரரே, நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்களே உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நான்
ஆ ஆ பவுல் வழிகாட்டுகிறது போல நம்ம நாட்டு நழி நடக்கணுமா? அப்போ உலகத்தில் இருக்கிற இந்த தீட்டானவைகளை விட்டுட்டு பரிசுத்த ஜீவிதம் என்ன செய்யணும்? ஜீவிக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். ஆ அன்றியும் ஆ இந்த உலகத்துக்குரிய இச்சைகளுக்கு நம்ம விலகி
அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு விலகி ஓடி
எப்படி சும்மா போகப்படாது, நடந்து போகப்படாதான். எப்படி நடந்து போகப்படாதான்? விலகி என்ன செய்யணுமா? ஓடணுமா. ஆமென். சுத்த இருதயத்தோடு இருக்கணுமா. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ சீசனுக்குள்ள மொத மொத தகுதி என்னது? தரிசனம் பார்க்கணும். ரெண்டாவது தகுதி முழுமையான ஆத்ம பாரம் உடைய. மூணாவது தகுதி எழுதி அடிச்சதை வாசி படிச்சு பாரு. ஆ ஆ ஜெபஜீவியம். ஆ மூணாவது, நாலாவது என்னது? மூணாவது என்னது? ஜெபஜீவியம். நாலாவது சொல்லு. நாலாவது தான் இப்போ சொன்னேன். ஆ உலகத்தார் அல்லாத, உலகத்தாரை போல கரப்படாத நல்ல ஜீவிதம் வாழணும். அப்போ மூணு அஞ்சாவது, நாலாவது வாசித்தேன்ல, அஞ்சாவது சத்திய வசனத்தை நிதானித்து போதிக்கிறவர்களாக இருக்கணும். சத்திய வசனம் என்ன என்னது? வேத வசனத்தை நிதானித்து போதிக்கிறவர்களாக இருக்கணும். ஆமேன். இது ரொம்ப முக்கியம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு. அது ஊழியம் செய்தமோ செய்யலையோ, வேத வசனத்தை வாசிக்கும்போது அது ஆவிக்குரிய வாழ்க்கையில் நிதானித்து போதிக்கிறார், நிதானித்து அறிகிறவளாக இருக்கணும். இல்லைங்கி குழப்பம் நிறைய பற்றும், குழப்பம் நிறைய பற்றும். ஆமேன், ஆமேன், ஹல்லேலூயா. அப்போ வேத வசனத்தை படித்ததும் நமக்கு மண்டையில் வெளிச்சம் வரணும். ஆமேன். அப்போ சும்மா சீசனாக இருந்தால் போகாது, விரதே இருக்கிற சீசனாக இருந்தால் போகாது, சோறு தின்னுகிற சீசனாக இருக்கிறதா போகாது, காணிக்கை கொடுக்குற சீசனாக இருந்தால் போகாது, ஆண்டவருடைய வசனத்தை நிதானித்து தருகிற சீசனாக இருக்கணும். ஆமேன். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் பதினஞ்சு பதினாறு. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பதினஞ்சு பதினாறு.
நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும்
நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாய்.
சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும்
ஆ புரியுதா? சத்திய வசனத்தை நிதானித்து பகுத்து போதிக்கிறவனாய் இருக்கணும்.
உன்னை தேவன்
ஆ சரி, போதும் போதும். ஆமேன். அப்போ நல்ல வசனங்களை என்ன செய்யணும்? நல்ல நிதானித்து அறிகிறவர்களாக இருக்கணும். அடுத்து கொலோசியர் ஒன்று இருபத்தெட்டு. கொலோசியர் ஒன்று இருபத்தெட்டு.
அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே
அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி உலகத்தை, யாது வசனம் வாசிக்க?
சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்தில் உள்ளவைகள்
கொலோசியர் ஒன்று இருபத்தெட்டு இருபத்தி எட்டு.
எந்த மனுஷனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்
எந்த மனுஷனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேறினவனாக நிறுத்தும்படிக்கு நம்ம ஆயத்தமாக இருக்கணும்.
தேறினவனாக நிறுத்தும்படிக்கு
வசனத்தை படிச்சிருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, அடுத்தது என்னது? எதில் வந்தோம்?
கொலோசியர் ஒன்று இருபத்தி
கொலோசியர் ஒன்று இருபத்தி ஒன்று பேதுரு அஞ்சு ரெண்டு மூணு வாசியம். ஒன்று பேதுரு அஞ்சு ரெண்டு மூணு.
உங்கள்
ஒன்று பேதுரு அஞ்சு ம்
உங்களிடத்தில் உள்ள
ஒன்று பேதுரு அஞ்சு ரெண்டு மூணு. ஆ
தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல மனப்பூர்வமாயும் அலட்சிய அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி இருக்கணும்? நம்ம நம்ம ஆத்தும பாரம் மட்டும் இல்லை, போதித்து தியானித்து, அதாவது வசனத்தை நிதானித்து போதிக்கிறவர்களாய் இருக்கணுமே தவிர அந்த அந்த அசிங்கமான பணத்துக்காக ஆதாயத்துக்காக நம்ம என்ன செய்யப்படாது, இருக்கப்படாது. அப்போ ஆண்டவருடைய வசனத்தை நிதானித்து அறிந்து உலக காரியத்துக்காக அல்ல, தேவனுடைய காரியத்துக்காக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி ஆறாவது ஆறாவது கிறிஸ்துவின் உள்ள கிருபையில் பலப்பட்டவர்களாக இருக்கணும். கிறிஸ்துக்குள்ள என்ன கிருபையில் பலப்பட்டவர்களாக இருக்கணும். ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவில் பலப்பட்டவர்களாக இருக்கணும். ஆமென் சொல்லு. வாசிங்க பார்ப்போம். கிறிஸ்துவில் உள்ள கிருபையில் பலப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு நாலாவது அதிகாரம், ரெண்டு தீமோத்தேயு நாலாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நாலு வரை.
நான் தேவனுக்கு முன்பாகவும் நான் தேவனுக்கு முன்பாகவும் உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தவர்களையும் நியாயந்தீர்க்கப் போகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாகவும் அவருடைய பிரசன்னமாகுதலையும் அவருடைய ராஜ்யத்தையும் சாட்சியாக வைத்து கட்டளையிடுகிறதாவது, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் தீர்க்கதரிசனம்
ஆ தேவனுக்கு முன்பாகவும் உயிரோடு இருக்கிறவர்களையும் ஆ நியாயம் தீர்க்க போகிற முன்பாகவும் ஆ ஆ ஆ வாய்த்தாலும் ஆ ஆ எந்த காரியத்தில் வந்தாலும் கர்ஸ்து கர்த்தராகிய கிருபையில், அவருக்கு இயேசு கிருபையில் பலப்பட்டு நிற்கணும். சமயம் வாய்ச்சதோ வாய்க்கலையோ, ஆ ராஜசிங்கு சொல்ல வேண்டிய நேரத்துல எல்லாம் சொல்லிகிட்டே இருக்கணும். அது வாய்ச்சதோ வாய்க்கலையோ, கிறிஸ்தவருக்கும் அப்படிதான். அது நேரம் கிடைச்சதோ கிடைக்கலையோ, கிடைச்சியம்ப எல்லாம் கொடுத்துட்டே இருக்கணும். ஆமேன். அந்த கிருபையில் உள்ள சீசனாக இருக்கணும். ஆமேன். ஹல்லேலூயா. கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. ஆவியின் கனி, கிருபை பெற்றவர்களாக இருக்கணும். கலாத்தியர் அஞ்சு, ஆவியின் கனியோ அன்பு இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், சமாதானம் இருக்கணும், நீடிய பொறுமை இருக்கணும், தயவு இருக்கணும், நற்குணம் இருக்கணும், விசுவாசம் இருக்கணும்.
ஆவியின் கனி அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம்.
அது ஆண்டவருடைய இந்த ஒன்பது கிருபையிலே நிலை பெற்றவர்களாக இருக்கணும். ஆமென். எத்தனை கிருபையில்? ஒன்பது கிருபையில் நிலை பெற்றவர்களாக இருக்கணும். ஹல்லேலூயா. இனி ஏழாவது, ஒன்பது பரிசுத்த ஆவியின் நிறைவு பெற்றவர்களாக இருக்கணும். அப்போஸ்தலர் ரெண்டு நாலு.
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு
ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின
ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே
வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை பேசத் தொடங்கினார்கள்.
வெவ்வேறு பாசைகளை பேச தொடங்கினார். அப்போ பரிசுத்த ஆவியில நிறைவு பெற்றவர்களாக இருக்கணும். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு வாசிங்க.
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும்
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும்
வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
அபிஷேகம் பண்ணினார்.
தேவன் அவருடனே கூட இருந்ததினால்.
அப்ப இயேசு கிறிஸ்து கூட பரிசுத்த ஆவியில நிறைவு பெற்றவராக இருக்கணும்.